மெலட்டோனின் என்னும் ஹார்மோன் பீனியல் சுரப்பிலிருந்து சுரக்கிறது. இந்த ஹார்மோன் காலத்தூதுவர்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. ஏனெனில் உடல் முழுமைக்கும் இரவு நேரத்தினை உணர்த்தும் பணியினை இந்த ஹார்மோன் மேற்கொள்கிறது. இரவு நேரங்களில் ஒளி, குறிப்பாக குறைந்த அலைநீளம் கொண்ட ஒளிப்படுவதால் மெலட்டோனின் ஹார்மோன் உற்பத்தி குறைகிறது. மெலடோனின் உற்பத்தி குறைவதால் இயற்கையான உறக்க சுழற்சி பாதிக்கப்படுகிறது. மெலடோனின் குறைவாக இருந்துச்சுன்னா உறக்க சுழற்சி பாதிப்படையும். இதனால் உண்டாகும் உறக்கமின்மை காரணமாக வளர்சிதை மாற்ற குறைபாடுகள் ஏற்படுகின்றன. மெலடோனின் என்பது பீனியல் சுரப்பிலிருந்து சுரக்கிறது அப்படிங்கிறது மெயினு. அதே போல் இந்த ஹார்மோன் வந்து காலத்தூதுவர்கள் என்று அழைக்கப்படுவது மெலடோனின் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது மெலடோனின் குறைவதனால் என்ன ஏற்படுதுன்னா இயற்கையான உறக்க சுழற்சி பாதிப்படைகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது உறக்க சுழற்சி பாதிப்படைவதனால் வளர்சிதை மாற்ற குறைபாடுகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.